Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமான சிவ சிவப்பு கவுனி அரிசின்னு சொல்லுவாங்க. இது இதில் வந்து கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நானும் முதல் டைம் தான் வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன தப்பு இருந்துச்சுது, அதுக்கப்புறமா நான் பண்ண நல்லா வந்துச்சு. இது நான் ஃபஸ்ட் டைம் எடுத்த வீடியோ. இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பொடிச்சிடணும். எடுத்துகிட்டு வாஷ் பண்ண எல்லாம் தேவையில்லை, அப்படியே நம்ம பொடிச்சிடலாம். சுத்தமாக தான் இருக்குது, அதில் எந்த இதுவும் இல்லை. பேக்கிங் நல்லா இருந்துச்சு. இது கொஞ்சம் ஓவராக நான் பொடிச்சிட்டு, நீங்கள் கொஞ்சம் குறை குறைன்னு பொடிச்சிக்கோங்க. தண்ணி நான் வந்து ஒரு சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டு தான் ஊற்றினேன். ஆனால் நீங்கள் ஒரு ஒன் is to four அந்த மாதிரி வைங்க. வச்சா தான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ஏன்னா எனக்கு கொஞ்சம் திக்னஸ் ஆகிடுச்சி. ஒரு மூணு விசில் போதும். நான் ஆனால் அஞ்சு விசில் விட்டுட்டேன், அதனால் கொஞ்சம் ஓவர் குக் ஆகிடுச்சி. இங்கே பாருங்கள், தண்ணியும் கொஞ்சம் கம்மியாகிடுச்சி. நீங்கள் ஒரு அஞ்சு டம்ளர் ஆறு டம்ளர் தண்ணி கூட வைக்கலாம். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் ஹாட் வாட்டர் எடுத்து பாயில் பண்ணி இந்த மாதிரி ஆகிடுச்சுது ஆகிட்டுனா இப்படி ஹாட் வாட்டர் பாயில் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேங்காய் வந்து துருவி போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். துருவி தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சால்ட்டு, இதில் நமக்கு அயன், ஃபைபர்ஸ் எல்லாமே இருக்குது. பி டுவெல், பி சிக்ஸு எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஆரோக்கியம் கூட. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கஞ்சியை குடிக்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நானும் என்னமோ எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். உப்பு பார்த்து போடுங்க, ரொம்ப உப்பு எடுக்க மாட்டேங்குது. ஸோ உப்பு வந்து உங்களுக்கு கொஞ்சமாக போட்டுட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. நான் இந்த ஒரு கப் அரிசியில் வந்து நாங்கள் நாலு பேர் இந்த மாதிரி நாலு போல் எங்களுக்கு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஈஸியாக வந்து டைஜஷன் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Please subscribe my channel. Thank you for வாட்சிங். Okay, bye bye friends.